வணக்கம் செல்லமே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எண்ணெழுத்து குறியிடல் நம்பர் அண்ட் லெட்டர் கோடிங் தான் பார்க்க போகிறோம். நேற்று கமெண்ட் பாக்ஸில் கேட்ட கொஷினுக்கு நம்ம இப்போ ஆன்சர் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு சில சம்ஸ் இதிலிருந்து பார்த்துட்டு இன்றைக்கும் உங்களுக்கான கொஷின் இருக்கும், அதுக்கு மறந்துடாமல் கமெண்ட் பாக்ஸில் ஆன்சர் பண்ணிடுங்க. நம்ம ஒரு ஒரு நாளும் டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். டெய்லி மார்னிங் 3:33 AMக்கு வீடியோ உங்களுக்கு ரெடி ஆகிடும். ஓகேவா? டெய்லி வீடியோ பார்த்துருங்க. அன்னைக்கான கொஷினுக்கு கமெண்ட் பண்ணிருங்க. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ கமெண்ட் கொஷின் பாருங்க. டாக் என்பது WLT எனவும் கேட் என்பது XZG எனவும் குறியிடப்பட்டால் கவ் என்பது குறியிடப்படும் விதம் யாதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரெண்டு நம்பருக்கு என்ன, இந்த ரெண்டு லெட்டர்ஸ்க்கும் என்ன ரிலேஷன் நம்ம பார்ப்போம் இல்லையா? இந்த ரெண்டு லெட்டருக்கும் என்ன ரிலேஷன் நம்ம இப்போ பார்க்கணும். அப்போ அந்த லெட்டருக்கான ரிலேஷன் பார்க்கறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அந்த ரெண்டு லெட்டரோட டிஃபரன்சியேஷன் பார்க்கணும். எப்படி நம்பர் சீரிஸ்ல நம்ம பார்ப்போமோ சேம் அதே மாதிரி லெட்டர் சீரிஸ்ல நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதோட டிஃபரன்சியேஷன் பார்க்கணும். அதோட பொசிஷன் எந்த இடத்துல இருக்கு அப்படின்றத பார்க்குறோம் இல்லையா? இப்படி பார்க்கும்போது DOG talk WLT. இப்போ பாருங்க, டி வந்து ஃபோர்த் லெட்டர் இல்லையா? ஆல்பபெட்டில் ஃபோர்த் லெட்டர். ஓ வந்து 15th letter, G 7th letter. இப்போ WLT எப்படி இருக்கு? இதை நம்ம இங்கே லெஃப்ட்டில் ஆரம்பிச்சு அப்படியே ரைட்டு டுவர்ட்ஸ் 26 லெட்டர் ABCDன்னு எழுதுறோம். நம்ம ஃபஸ்ட்டு இந்த கோடிங் சிஸ்டம் ஆரம்பிக்கும் போதே லெட்டர் கோடிங்கில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னோம்? ABCDயோட அரேஞ்ச்மெண்ட், லெட்டர் பொசிஷன், நம்பர் நம்மளுக்கு தெரியணும் 26 லெட்டர்ஸ்க்கும். அதே மாதிரி அதை ரிவர்ஸ்லையும் நம்மளுக்கு தெரியணும். Z to ஏயும் நம்மளுக்கு பொசிஷன் நம்மளுக்கு 1 to 26 வந்து ரிவர்ஸ்லேயும் நம்மளுக்கு தெரியணும், என்னென்ன லெட்டருக்கு என்னென்ன நம்பர்னு. இப்போ ஒரு ஒரு லெட்டருக்கும் ரெண்டு ரெண்டு நம்பர் வருமா? அதாவது லெஃப்ட் டு ரைட் போகும்போது ஒரு நம்பரும், ரைட் டு லெஃப்ட் வரும்போது ஒரு நம்பரும் வருமா? அப்போ ஃபோர்த் லெட்டர் டி எப்படி லெஃப்ட்லேருந்து ரைட்டில் எழுதும்போது ஃபோர்த் லெட்டர் டி. அதே மாதிரி அங்கே ரைட்லேருந்து லெஃப்ட்டில் எழுதும்போது ஃபோர்த் லெட்டர் என்னன்னு பாருங்கள், டபிள்யூ. அப்போ சேம், ஓகேவா? அப்போ டி டபிள்யூ. ஓ வந்து 15th letter. அதே மாதிரி ரைட்லேருந்து லெஃப்ட் வரும்போது 15th letter என்னன்னு பாருங்கள், எல் இருக்கா? அப்போ ஜி. நான் அதுதான் உங்களுக்கு இங்கே நோட் பண்ணியிருக்கிறேன், புரியுதா? இந்த மாதிரி தான் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அங்கே. அதே மாதிரி கேட்டுக்கும் பாருங்கள், கேட்லையும் அதே தான். சிக்கு தேர்ட் பொசிஷன், ஏக்கு 1, டிக்கு 20. அப்போ ரிட்டனில் ரிவர்ஸில் வரும்போது தேர்ட் பொசிஷனில் இருக்கக்கூடிய letter X, first Z, 20th letter left to right 20th letter T, right to left 20th letter என்னது? ஜி. ஓகேவா? இப்படி தான் அவங்க மேட்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டோட ரிலேஷன் என்ன ஆகுதுன்னா இப்படி தான் இருக்குது இதோட ரிலேஷன். அப்போ கவுன்றதுக்கு நம்மளுக்கு COW என்பது குறியிடப்படும் விதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ COW கவ் அப்படின்னு எழுதிட்டோம். சி என்ன பொசிஷன்ல இருக்கு? எந்த லெட்டர்? எத்தனாவது லெட்டர்? Third letter. ஓ வந்து 15th letter, W வந்து 23rd letter. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? தேர்ட் லெட்டரில் ரைட் டு லெஃப்ட் வரும்போது தேர்ட் லெட்டர் என்னன்னு பார்க்கணும். தேர்ட் லெட்டர் எக்ஸ் இல்லையா? Third letter X. அதே மாதிரி 15th letter என்னன்னு பார்க்கணும், எல். 23 லெட்டர் டி. அவ்வளோதான். இந்த XLD ஆப்ஷன்ல இருக்கான்னு பார்க்கணும். இந்த XLD தான் இப்போ நம்மளுக்கு ஆன்சர். ஆப்ஷன்ல இருந்தால் டிக் பண்ணிடணும், அவ்வளோதான். வாங்க நம்ம இன்றைக்கான சம்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். கில் என்பது 11 IL 12 என குறியிடப்பட்டால் கான் என்பது குறியிடப்படும் விதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ IL அப்படின்ற லெட்டர் வந்து நம்மளுக்கு ரெண்டு இடத்துல இங்கேயும் மாறல இங்கேயும் மாறல, அப்படி நடுவில் இருக்க ரெண்டு லெட்டர் அப்படியே தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் லெட்டரும் லாஸ்ட் லெட்டருக்கு மட்டும் தான் நம்மளுக்கு நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் லெட்டர் கே, கேயோட பிளேஸ் வேல்யூ என்னன்னு பார்க்கலாம். இப்போ கே வந்து எத்தனாவது லெட்டர்? 11th letter. அதாவது நம்ம லெஃப்ட் டு ரைட் எழுதும்போது கே வந்து நம்மளுக்கு 11th letter இல்லையா? அப்போ இங்கே என்ன இருக்குது? நம்பர் 11 இருக்குது. ஓகேவா? அது மாதிரி எல், எல் வந்து 12th letter, 12 இருக்குது. புரியுதா? ஃபர்ஸ்ட் நடுவில் இருக்கிற ரெண்டு நம்பரும் ரெண்டு லெட்டரும் மாறல, அப்படியே தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் லெட்டருக்கும் லாஸ்ட் லெட்டருக்கும் மட்டும் அதோட பொசிஷன் நம்பர் எத்தனாவது லெட்டரும் அந்த லெட்டரோட நம்பர் மட்டும் போட்டிருக்காங்க. ஓகேவா? அப்போ நம்ம கானுக்கு நம்ம எழுதிடலாமா? GONE கானுக்கு ON நடுவில் மாறவே மாறாது, அப்படியே தான் இருக்கும். ஆப்ஷனில் ON மாறாமலாம் இருக்குது. ஜிக்கும் இக்கும் மட்டும் எத்தனாவது லெட்டர்னு எழுத போகிறோம். இப்போ ஜி எத்தனாவது லெட்டர்? 7. ஓகேவா? 7th letter G, இ வந்து எத்தனாவது லெட்டர்? 5. அப்போ 7 ON 5 அப்படின்றது ஆப்ஷன் இருக்கான்னு பாருங்கள். இருக்குது 7 ON 5. அப்போ இதுதான் கரெக்ட். புரியுதா உங்களுக்கு? வாங்க இப்போ நெக்ஸ்ட் சம் பார்த்துடலாம். மேத்தின் உருவாக்கம்.
NZVF டெஸ்டின் உருவாக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம அல்பபெட்டை ஒரு சர்க்கிள் மோஷனில் வச்சுக்கணும். ABCDEFGH, அது வந்து இசட் முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி ஏ சர்க்கிளாக வர மாதிரி. இப்போ எம்முக்கு அப்புறம் நெக்ஸ்ட் லெட்டர் என்ன, ஏக்கு அப்புறம் நெக்ஸ்ட் லெட்டர் அப்படின்னு வரும்போது இசட் வரும். அந்த ஒரு சர்க்கிளில் ஃபார்ம் ஆகி வரும்போது இசட்னு வரும். அப்படி பார்த்தோம்னா நம்ம என்ன பண்ணணும்? எம்முக்கு நெக்ஸ்ட் லெட்டர் என்ன +1, ஏக்கு முதல் லெட்டர் இசட்டு, அப்போ வந்து -1, டிக்கு நெக்ஸ்ட் 2 லெட்டர் அப்படின்னா TUV, ஹச்சுக்கு முன்னாடி உள்ள 2 செகண்ட் லெட்டர், அதாவது ஹச்சுக்கு முன்னாடி 2 லெட்டர் அப்படின்றனால -2. இதே மாதிரி நம்ம டெஸ்ட்டுக்கு இப்போ ஆன்சர் பார்த்துடலாம்.
டெஸ்ட்டுக்கு ப்ளஸ் டிக்கு அப்புறம் என்ன வரும்? டியூ இல்லையா? டிக்கு அப்புறம் வர எழுத்து யூ, அதாவது +1. -1. ஈக்கு முன்னாடி உள்ள எழுத்து என்ன வரும்? ஈக்கு முன்னாடி உள்ள எழுத்து இங்கே -1, ஈக்கு முன்னாடி உள்ள எழுத்து டி. ஓகேவா? எஸ்ஸில் +2, +2னா எஸ்ஸுக்கு அப்புறம் +2, டியூஎஸ் அடுத்து டியூ, you தான் வந்து செகண்ட் லெட்டர். இப்போ டிக்கு -2, டிக்கு முன்னாடி 2 லெட்டர் செகண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா RST. அப்போ ஆர் தான் என்னது? -2ல் ஒரு லெட்டர். நீங்கள் லெட்டர் எழுதிட்டா அதை எண்ணி பாருங்கள். இப்போ UDUR இருக்கா நம்மளுக்குன்னு பார்க்கணும். இப்போ ஆப்ஷன் 1 கரெக்டாக. ஓகேவா? லெட்டர்ஸ் எல்லாம் எழுதி வச்சுட்டு நான் சொல்கிறத கனெக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக புரியும். இல்லை அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொஸ்டின் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். தேர்ட் கொஸ்டின், ஒரு குறிப்பிட்ட குறியீட்டு மொழியில் மேட் என்பது REGG என எழுதப்பட்டுள்ளது எனில் அயன் என்பது குறியீடு என்னன்னு கேட்டிருக்காங்க. மேட் இருக்குது, மேடிலேருந்து ஆர் எத்தனாவது எழுத்து அப்படின்னு பார்த்தோன்னா எம்மிலேருந்து ஆர் வந்து 5வது எழுத்து. அது மாதிரி ஏலேருந்து இ வந்து 4வது எழுத்து, டிலேருந்து ஜி 3வது எழுத்து, இலேருந்து ஜி 2வது எழுத்து. ஓகேவா? அப்போ குறைஞ்சிக்கிட்டே போயிருக்கு. அப்போ இங்கேயும் அதே தான். ஐலேருந்து 5வது எழுத்து என்னன்னு பார்க்கணும் நம்மளுக்கு. ஐக்கு அப்புறம் சொல்லி பாருங்கள், JKLMN. அப்போ 5வது எழுத்து என்னது? என். அயனுக்கு என். ஆர்லேருந்து 4வது எழுத்து, ஆருக்கு அப்புறம் STUV. ஓகேவா? ஃபோர்த் லெட்டர் we. ஓக்கு அப்புறம் மூணாவது எழுத்து, ஓக்கு அப்புறம் மூணாவது எழுத்து PQR. Okay, மூணாவது எழுத்து ஆர். என்னுக்கு அப்புறம் ரெண்டாவது எழுத்து OP. அப்போ NBA RP ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள், இருக்குது. அப்போ டிக் பண்ணிடுங்க. புரியுதா? நம்ம முதல்ல லெட்டர்ஸ்க்கு நம்பர்ஸ்க்கு பார்க்குற மாதிரியே ஃபஸ்ட்டு டிஃப்ரென்ஸ் பார்ப்போம். அப்படி தான் நம்ம கண்டுபிடிப்போம் இல்லையா நம்பரில், அதே தான் நம்மளுக்கு லெட்டர்ஸ்லையும். இப்போ ஃபோர்த் சம் பாருங்கள். ஆன்சர் NAFJRE எனில் ஆன்லைனை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு. இப்போ ஆன்சர்லேருந்து ஏலேருந்து என் எத்தனாவது எழுத்து அப்படின்னு எண்ணி பார்த்தோம்னா என் வந்து 13வது எழுத்து. அது மாதிரி என்லேருந்து ஏ, இப்போ 13த்னா இது ஒரு சர்க்கிள் மோஷன்னா என்லேருந்து ஏயும் என்னது 13வது எழுத்தாக தான் இருக்கும். எஸ்லேருந்து எஃப், இப்போ எப்படின்னா எஸ்ஸுக்கு அப்புறம்னா T U V W X Y Z, அதோட அந்த சர்க்கிள் மோஷன் நான் சொன்னேன்ல, அதே மாதிரி A B C D E F அப்படின்னு வரணும். இப்போ எஃப் வரைக்கும் எத்தனாவது லெட்டர் வருது? 13 லெட்டர் வருது. எஸ்லேருந்து எஃப் வரைக்கும் திருப்பி 13 லெட்டர். இது வந்து ஏபிசிடி ஒரு சர்க்கிள் மோஷனாக வச்சுக்கணும். ஒரு சர்க்கிள் மோஷனில் இருந்துச்சுன்னா கண்டினியூஸாக இசட்க்கு அப்புறம் திருப்பி ABCDEF அப்படி. அப்போ வந்து இங்கே டபிள்யூலேருந்து ஜே எத்தனாவது லெட்டர்னு பார்க்கணும். டபிள்யூலேருந்து ஜே எத்தனாவது லெட்டர்னு பார்த்தோன்னா டபிள்யூலேருந்து கவுண்ட் பண்ணணும். X Y Z A B C D E F G H I J 13th letter அப்படின்னு 13th letter தான் வரும். அடுத்து இலேருந்து ஆர், இலேருந்து ஆர் கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 13th letter தான். இ வந்து ஆர் வந்து 18th letter, இ வந்து 5th letter. அப்போ 13th letter தான் ஆர். அது மாதிரி ஆர்லேருந்து ஈயும் என்னது 13th letter தான் இருக்கும். அப்போ எல்லாமே வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆட் 13 லெட்டர் ஆட் பண்ணியிருக்காங்க. அப்போ ஓலேருந்து அதே மாதிரி ஆன்லைனுக்கும் நம்ம என்ன பண்ணணும், ஓலேருந்து 13 லெட்டர் பார்க்கணும். ஓக்கு அப்புறம் P Q R S T U V W X Y Z A B. ஓகேப்பா. அப்போ ஃபஸ்ட் லெட்டர் என்ன வரும்? பி வரும். ஃபஸ்ட் லெட்டர் என்ன வரும்? பி. ஃபஸ்ட் லெட்டர் என்ன வரும்? பி. அதுக்கப்புறமா என்லேருந்து திருப்பி கவுண்ட் பண்ணி பார்த்தோம்னா O P Q R S T U V W X Y Z A. ஓகேவா? அப்போ என்லேருந்து 13th letter என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏ ப்ளஸ் 13. ஓகேவா? ப்ளஸ் 13 ஏ. அடுத்து எல்லுக்கு அப்புறம் 13th letter M N O P Q R S T U V W X Y B A Y. அடுத்து ஐக்கு அப்புறம் 13th letter, ஐலேருந்து 13th letter J K L M N O P Q R S T U V V. அடுத்து திருப்பி என்லேருந்து ஏ, என்லேருந்து ஏ வந்து 13th letter தான். நம்ம இங்கே ஆல்ரெடி இங்கே ஒன்று பார்த்துருவோம். என்லேருந்து 13th letter ஏ. அடுத்து இலேருந்து 13th letter பார்த்துட்டோம் ஆர்.
ஓகேவா? இலேருந்து 13th letter இங்கே பார்த்தோம்ல ஆர். அப்போ ஆப்ஷன் 1 இதுதான் சரியான விடை. ஓகேவா? இப்போ பாருங்களேன், நெக்ஸ்ட் சம்மும் அதே மாதிரி தான். ஆன்சர் என்பதை நேச்சர் என குறியிட்டால் ஆன்லைன் என்பதை எவ்வாறு குறியிடலாம்? இதே மாதிரி இதே டிஃப்ரென்ஸ் பார்க்கலாமா அப்படின்னு பார்த்தா இங்கே பாருங்கள், ஏஎன் இது அப்படியே டிஃப்ரெண்ட், அப்படியே ரிவர்ஸில் மாறி இருக்குது என்ஏன்னு. ஓகேவா? அடுத்து இஆர் லாஸ்ட் 2 லெட்டர் ஆர்இன்னு மாதிரி இருக்குது. இப்போ எஸ்டபிள்யூக்கும் டியூக்கும் மட்டும் என்ன டிஃப்ரென்ஸ் நம்ம பார்க்கணும். எஸ்ஸுக்கு நெக்ஸ்ட் லெட்டரே டி, அப்போ +1. ஓகேவா? டபிள்யூலேருந்து முன்னாடி இருக்குது you number, அப்போ யூன்ற லெட்டர் வந்து டபிள்யூக்கு முன்னாடி இருக்குது, அப்போ யூவிடபிள்யூ. அப்போ டபிள்யூக்கு முன்னாடி 2 லெட்டர்ஸ், அப்போ வந்து -2 -2. ஓகேவா? இதே பொசிஷனில் அங்கே ஆன்லைனுக்கு நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ஆன்லைனுக்கு என்ஓ இருக்கிறது, ஓஎன் இருக்கிறது என்ஓன்னு மாற்றிடுவோம். இங்கே வந்து இஎன்னு மாற்றிடுவோம். ஓகேவா? இப்போ நடுவில் எல்ஐ இருக்குது. எல்லோட நெக்ஸ்ட் லெட்டர் என்னது? எல்லோட நெக்ஸ்ட் லெட்டர் எம். இப்போ ஐக்கு முன்னாடி 2 லெட்டர், ஐக்கு முன்னாடி 2 லெட்டர்னா ஜி. இது ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள். NOMGEN ஆப்ஷனில் இருக்குது. அப்போ ஆன்சரை ஆப்ஷனில் டிக் பண்ணிடணும். ஓகேவா? இப்போ கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் ரிப்ளை பண்ண வேண்டிய கொஷின், லயனின் குறியீடு NGOL, அப்போ பேரட்டின் குறியீடு யாது? ஓகேவா? இது ரெண்டுக்கும் என்ன ரிலேட்டிவ்னு கண்டுபிடிச்சி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மறந்துடாமல் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you செல்லமே. Bye, see you in next video.